Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். சீனாவில் வேகமாக பரவி வரும் புதிய வகை வைரஸ் உலகளவில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சீனாவில் உருவான கரோனா வைரஸ் உலக நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்தியது. இதற்கு லட்சக்கணக்கானோர் உயிரிழந்தனர். உலகமே பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்தது. தற்போது கரோனாவின் தாக்கத்திலிருந்து உலக நாடுகள் மீண்டு வரும் நிலையில் சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று வேகமாக பரவி வருகிறது. சீன சமூக வலைதளங்களில் வைரஸ் பாதிப்பு தொடர்பான வீடியோக்கள், புகைப்படங்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன. சீனாவின் பல்வேறு பகுதிகளில் அவசர நிலை அமல் செய்யப்பட்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஹியூமன் மெட்டா நிமோ வைரஸ், அதாவது HMPV என பெயரிடப்பட்டு உள்ள இந்த வைரஸ் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்களை அதிகமாக தாக்குவதாக கூறப்படுகிறது. HMPV எனப்படும் இந்த வைரஸ் தொற்றால் கடுமையான காய்ச்சல், நுரையீரல் தொற்று பாதிப்புகள் ஏற்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது 2001ஆம் ஆண்டு விஞ்ஞானிகளால் முதன் முதலில் கண்டறியப்பட்டது. இந்த வைரஸ் சுவாச பாதை மற்றும் தொண்டையில் தொற்று ஏற்படுத்தும். இருமல், சளி மற்றும் மூக்கடைப்பு, காய்ச்சல் மற்றும் மூச்சு திணறல் ஆகியவை ஏற்படும். இது சிலருக்கு நிமோனியா, ஆஸ்துமா உள்ளிட்டவற்றையும் உண்டாக்கும். புதிய வைரஸ் குறித்த விவரங்களை அளிக்குமாறு சீன அரசிடம் உலக சுகாதார அமைப்பு கேட்டுக்கொண்டுள்ளது. ஆனால் புதிய வைரஸ் குறித்து சீன அரசோ உலக சுகாதார அமைப்போ அதிகாரப்பூர்வமாக இதுவரை எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இதுகுறித்து மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சுகாதார சேவை தலைமை இயக்குநர் அதுல் கோயல் கூறும்போது, HMPV வைரசுக்கு மருந்து மாத்திரைகள் கிடையாது, பொதுவான சிகிச்சை மட்டுமே அளிக்க முடியும். HMPV virus குறித்து அச்சப்பட தேவையில்லை, இது சாதாரண வைரஸ் தொற்றுதான் என தெரிவித்தார்.
चाइना में मेटान्यूमो वायरस का एक आउटब्रेक है। मेटान्यूमो वायरस एक नॉर्मल रेस्पिरेटरी वायरस है जो जुकाम जैसे बीमारी करता है या कुछ लोगों में फ्लू जैसे सिम्टम्स हो सकते हैं। सर्दी के दिनों में रेस्पिरेटरी वायरस इन्फेक्शंस होते हैं और हमारे हॉस्पिटल्स और इंस्टीट्यूशंस इनको हैंडल करने के लिए तैयार हैं। ज़्यादा सीरियस कुछ नहीं है, तो चिंता करने की आवश्यकता देश को नहीं है इस वक्त।
சிரியா நாட்டின் மலைக்கு அடியில் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வந்த ஈரானின் ஏவுகணை ஆலையை இஸ்ரேல் கமாண்டோக்கள் அதிரடியாக தகர்த்துள்ளனர். இஸ்ரேல் கமாண்டோக்களின் இந்த இராணுவ சாகசம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிரியாவின் மேற்கு மஸ்பாயா பகுதியில் உள்ள மலையில் 2017ஆம் ஆண்டு இந்த ஆலை அமைக்கப்பட்டது. சுமார் 130 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்ட இந்த ஆலையிலிருந்து ஆண்டுக்கு சுமார் 300 ஏவுகணைகள் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தன. இந்த ரகசியத்தை 2023ஆம் ஆண்டு இஸ்ரேல் உளவாளிகள் கண்டுபிடித்தனர். இதையடுத்து கடந்த ஆண்டு செப்டம்பர் 8ஆம் தேதி இந்த ஆலையை இஸ்ரேல் இராணுவத்தினர் அதிரடியாக தகர்த்தனர். இஸ்ரேல் இராணுவத்தின் ஷல்டாக் படைப்பிரிவை சேர்ந்த 100 கமாண்டோக்கள் மற்றும் யூனிட் 669 படைப்பிரிவை சேர்ந்த 20 வீரர்கள் 4 ஹெலிகாப்டர்களில் சிரியாவின் ரகசிய ஏவுகணை தயாரிப்பு ஆலைக்கு புறப்பட்டனர். அவர்களின் பாதுகாப்புக்காக 21 போர் விமானங்கள், 5 ட்ரோன்கள், 14 உளவு போர் விமானங்களும் அணிவகுத்துச் சென்றன. சிரியா இராணுவத்தின் ரேடாரில் இருந்து தப்ப மத்திய தரைக்கடல் வழியாக இஸ்ரேல் கமாண்டோக்கள் ஆலைக்கு சென்றனர். ஹெலிகாப்டரில் இருந்து தரையிறங்கியதும் இஸ்ரேல் கமாண்டோக்கள் இரு அணிகளாக பிரிந்தனர். ஓரணி சுரங்கத்தின் வாயிலில் இருந்த காவலர்களை சுட்டுக் கொன்று அங்கு பாதுகாவலில் ஈடுபட்டது. மற்றொரு அணி சுரங்கத்துக்குள் நுழைந்து ஏவுகணை தயாரிப்பு ஆலை முழுவதும் சுமார் 300 கிலோ வெடிமருந்துகளை வைத்தது. இஸ்ரேல் வீரர்கள் அனைவரும் வெளியேறிய பிறகு ஏவுகணை தயாரிப்பு ஆலை வெடித்துச் சிதறி தரைமட்டமானது. இதன் பிறகும் இஸ்ரேல் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் வான்வெளியிலிருந்து ஏவுகணை ஆலையின் மீது குண்டுகளை வீசின. இந்த துல்லிய தாக்குதலுக்காக சுமார் 2 மாதங்கள் பயிற்சி நடந்ததாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது. துல்லிய தாக்குதல் திட்டத்திலிருந்து சிரிய இராணுவத்தின் கவனத்தை திசை திருப்ப அதே நாளில் சிரியா எல்லைப் பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய மோதலில் ஈடுபட்டது. ஏவுகணை ஆலையில் பாதுகாப்பு பணி மற்றும் ஏவுகணை உற்பத்தியில் ஈடுபட்டிருந்த சுமார் 30க்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் கமாண்டோக்கள் சுட்டுக் கொன்றனர். இந்த நடவடிக்கையில் இஸ்ரேல் கமாண்டோக்களுக்கு சிறிய பாதிப்பு கூட ஏற்படவில்லை. அசம்பாவிதம் நேரிட்டால் கமாண்டோக்களை மீட்க 20 விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் மதுரையில் நேற்று பாஜக மகளிர் அணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த விவகாரத்தில் நீதி கேட்டு மதுரையிலிருந்து சென்னை வரை பாஜக மகளிர் நீதி யாத்திரை மேற்கொள்வார்கள் என மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருந்தார்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி எங்களுடைய மாநில தலைவி சகோதரி உமாரதி அவர்கள் தலைமையில் மதுரையிலிருந்து நீதி கேட்பு பேரணி புறப்பட்டு சென்னை வந்து ஆளுநரை சந்திக்க இருக்கிறது.
இதைத் தொடர்ந்து நேற்று மதுரை செல்லத்தம்மன் கோயில் முன்பாக பாஜக மகளிர் அணி தலைவர் உமாரதி தலைமையில் பாஜக மகளிர் குவிந்தனர். இதில் தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு பங்கேற்று பேசினார். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று அப்போது அவர் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு யாருமே ஒரு பெண் கூட நிக்கலன்னா பெண்ணுக்கு பெண்ணாக வந்து நாங்க ஒண்ணு நிப்போம்.
கட்சிக்கு அப்பாற்பட்டது. ஆனா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை வந்தா நாங்க வந்து நிப்போம்.
இதைத் தொடர்ந்து தடையை மீறி யாத்திரை செல்ல முயன்றதாக பாஜக மகளிர் 300 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களை ஒரு மண்டபத்தில் அடைத்து வைத்து மாலையில் விடுவித்தனர். ஆடுகளை அடைத்த பகுதியிலேயே தங்களையும் அடைத்து வைத்ததாக குஷ்பு தெரிவித்தார். ஆடுகளை அடைத்த இடத்திலேயே பாஜக மகளிரையும் தங்க வைத்தது அக்கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. வேலூர் அருகே காட்பாடியில் உள்ள அமைச்சர் துரைமுருகனின் வீடு, அவரது மகன் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி உட்பட 4 இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்றதாக துரைமுருகனின் மகனும் வேலூர் எம்பியுமான கதிரானந்த், துரைமுருகனுக்கு நெருங்கிய கட்சி பிரமுகரான பூஞ்சோலை சீனிவாசன், இவரது உறவினர் தாமோதரன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்போது வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய அதே இடங்களில் நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. துரைமுருகன் மற்றும் கதிரானந்த் ஆகியோர் வீட்டில் இல்லாததால் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்த சுமார் 7 மணி நேரம் காத்திருந்தனர். துபாயில் இருந்த எம்பி கதிரானந்திடமிருந்து ஒப்புதல் இமெயில் வந்த பிறகே சோதனையை தொடங்கினர். அமலாக்கத்துறை அதிகாரிகளின் உடைமைகளை சோதனையிட்ட பிறகே அவர்கள் அமைச்சரின் வீட்டுக்குள் செல்ல திமுகவினர் அனுமதித்தனர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.